இந்தியாவுக்கு ஆதரவு, சீனாவுக்கு எதிர்ப்பு. அடியோடு மாறியது அமெரிக்க கொள்கை. உளவுத்துறை தலைவர் துளசி. அதிகார மையத்தில் பாலக்காடு விவேக். ட்ரம்ப் அடுத்தடுத்து அதிரடி.
Kolahalas TV YouTube channel. இது வாய்மையின் எக்காளம்.
வணக்கம் நண்பர்களே. அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் அதிரடியாக மேற்கொண்டு வரும் நிர்வாக மாற்றங்கள் இந்தியாவுக்கு சாதகமானவையாக உள்ளன. அடுத்த ஆண்டு ஜனவரி 20ஆம் தேதி அமெரிக்க அதிபராக பொறுப்பேற்கவிருக்கும் டொனால்ட் ட்ரம்ப் தனது புதிய அரசில் வெளியுறவுத்துறை அமைச்சராக மார்க்கோ ரூபியாவை நியமிக்க உள்ளார். இதன் மூலம் வெளியுறவுத்துறை அமைச்சர் பதவியை எட்டி பிடித்த முதல் லத்தீன் அமெரிக்கர் என்கிற பெருமை இவருக்கு கிடைக்கும். புளோரிடா மாகாண செனட் சபை உறுப்பினரான மார்க்கோ ரூபியோ சீனா மற்றும் ஈரானின் நடவடிக்கைகளை கடுமையாக விமர்சித்து வரக்கூடியவர். அத்துடன் அவர் இந்தியாவுடன் அமெரிக்கா நல்லுறவை மேம்படுத்த வேண்டும் என்று வலியுறுத்தக்கூடியவர். எனவே அவர் வெளியுறவுத்துறை அமைச்சராக பொறுப்பேற்பது இந்திய அமெரிக்க உறவு மேலும் வலுப்பெறுவதற்கு வாய்ப்பாக அமையும். புளோரிடா மாகாண பிரதிநிதிகள் சபை உறுப்பினரான மைக் வால்ஸ் ட்ரம்பின் புதிய அரசில் தேசிய பாதுகாப்பு ஆலோசகராக நியமிக்கப்படுகிறார். இவர் சீனாவுக்கு எதிரான நிலைப்பாட்டை கொண்டவர். அதே நேரம் இந்தியாவுக்கு ஆதரவான அமெரிக்க எம்பிக்கள் அணியின் தலைமை பொறுப்பில் இருந்தவர். கடந்த ஆண்டு சுதந்திர தினத்தின் போது டெல்லி செங்கோட்டைக்கே நேரில் வந்து நிகழ்ச்சியில் பங்கேற்று மோடியை வாழ்த்தியவர் வால்ஸ். 2047க்குள் வளர்ந்த நாடாக இந்தியாவை மாற்ற வேண்டும் என்கிற மோடியின் தொலைநோக்கை பாராட்டியவர். மோடியின் இந்தியாவில் தயாரிப்போம் முயற்சியை அமெரிக்க தொழிலதிபர்கள் பயன்படுத்திக் கொள்ள வேண்டும் என்று அழைப்பு விடுத்தவர் Walz.
India truly has become a global leader. It was also incredible to hear him lay out a vision for India to be a fully developed nation. Well, you have Prime Minister Modi addressing the United States Congress for the second time, I believe only the fifth leader in history to do that.
அந்த அளவுக்கு இந்தியாவின் நண்பர் வால்ஸ். மைக் வால்ஸ் கடந்த காலத்தில் பேசிய சிலவற்றை இங்கே நினைவு கூர்வது அவசியம். ஒரு முறை அவர் கூறினார், ராஜதந்திர ரீதியாக, சர்வதேச ரீதியாக, ராணுவ ரீதியாக, பொருளாதார ரீதியாக இந்திய அமெரிக்க உறவு என்பது 21ஆம் நூற்றாண்டுக்கான உறவு என்று.
மற்றொரு முறை அவர் கூறியது, தற்போது இந்தியாவுடன் நாம் கொண்டிருக்கும் ராஜதந்திர உறவை ஸ்ட்ராட்டஜிக் பார்ட்னர்ஷிப் என்கிறோம். இப்போது இருப்பதை காட்டிலும் இன்னும் நம் உறவை மேம்படுத்த வேண்டியது மிக மிக அவசியம் என்றார். 2021ஆம் ஆண்டு ஒரு நாளேட்டின் தலையங்க பக்கத்தில் உலக நாடுகளுடன் அமெரிக்கா பேண வேண்டிய நல்லுறவு குறித்து நிக்கி ஹேலியுடன் இணைந்து மைக் வால்ஸ் எழுதிய கட்டுரை பிரசுரமானது. அந்த கட்டுரையின் ஓரிடத்தில் வால்ஸ் குறிப்பிட்டார், நமது நல்லுறவை இந்தியாவிலிருந்து தொடங்க வேண்டும். நாம் இந்தியாவுடன் கூட்டணி அமைக்க வேண்டிய காலம் நேரம் நெருங்கிவிட்டது என்று குறிப்பிட்டிருந்தார். The place to start with India, it is time to form an alliance என்று கூறியிருந்தார். எனவே அமெரிக்க தேசிய பாதுகாப்பு ஆலோசகராக மைக் வால்ஸ் பொறுப்பேற்றிருப்பது இந்திய அமெரிக்க நல்லுறவுக்கு மிக மிக சாதகமான சமிக்கையாகும். அமெரிக்க அரசு நிர்வாகத்தை மேம்படுத்த புதிதாக உருவாக்கப்பட்டுள்ள அரசு திறன் துறையின் தலைவராக டெஸ்லா CEO Elon மஸ்கையும் இந்திய வம்சாவளி தொழில் முனைவர் விவேக் ராமசாமியும் நியமித்திருக்கிறார் டொனால்ட் ட்ரம்ப். விவேக் ராமசாமி தமிழ் பேசும் பாலக்காடு பிராமணர் சமூகத்தை சார்ந்தவர். அவரது பூர்வீகம் பாலக்காடு வடக்கன்சேரி அக்ரஹாரம் என்பது குறிப்பிடத்தக்கது. அரசின் அதிகாரத்துவத்தை அகற்றுவதற்கும் அதிகப்படியான விதிமுறைகளை குறைப்பதற்கும் வீண் செலவுகளை குறைப்பதற்கும் இந்த துறை புதிதாக உருவாக்கப்பட்டிருக்கிறது. அமெரிக்காவின் தேசிய உளவுத்துறையின் இயக்குநராக, அதாவது டைரக்டர் ஆஃப் நேஷனல் இன்டெலிஜென்ஸாக அமெரிக்காவின் முதல் ஹிந்து நாடாளுமன்றவாதியும் ஓய்வு பெற்ற ராணுவ வீராங்கனையுமான லெப்டினன்ட் கர்னல் துளசி கப்பார்டை டொனால்ட் ட்ரம்ப் நியமித்திருக்கிறார். ஜனநாயக கட்சியில் இருந்த துளசி 2022 அக்டோபர் 11ஆம் தேதி குடியரசுக் கட்சிக்கு மாறினார். பகவத்கீதையிலும் யோகாவிலும் நல்ல தேர்ச்சி பெற்றுள்ள இவர் இஸ்கானின் தீவிர பக்தர் என்பது குறிப்பிடத்தக்கது. தனது புதிய அரசின் பாதுகாப்புத்துறை அமைச்சராக முன்னாள் ராணுவ அதிகாரியும் ஃபாக்ஸ் நியூஸ் தொலைக்காட்சி நெறியாளருமான பீட் ஹெக்ஸேத்தை டொனால்ட் ட்ரம்ப் நியமித்திருக்கிறார். இது தொடர்பாக டொனால்ட் ட்ரம்ப் வெளியிட்டிருக்கக்கூடிய அறிக்கையில், எனது அமைச்சரவையில் பாதுகாப்புத்துறை அமைச்சர் பொறுப்பை பீட் ஹெக்ஸேத்துக்கு வழங்குவதில் பெருமை அடைகிறேன். வலிமையின் மூலம் அமைதியை நிலைநாட்டுவது என்கிற நமது கொள்கையை முன்னெடுத்து செல்லும் தீரமும் தேசபக்தியும் அவரை விட வேறு யாருக்கும் இருந்துவிட முடியாது. அவரின் தலைமையில் அமெரிக்க ராணுவம் மேலும் வலிமையடையும் என்று குறிப்பிட்டிருந்தார். ஈராக், ஆப்கானிஸ்தான் மீதான போர்களில் பங்கேற்றுள்ள பீட் ஹெக்ஸேத் தனது தீரச் செயல்களுக்காக 2 வெண்கல பதக்கங்களை பெற்றவர். ஃபாக்ஸ் நியூஸ் தொலைக்காட்சியின் நெறியாளராக கடந்த 8 ஆண்டுகளாக பணிபுரிந்து வருகிறார். இதற்கிடையே உள்துறை அமைச்சர் பொறுப்புக்கு தெற்கு டகோட்டா மாகாண ஆளுநர் கிறிஸ்டி நோயமை டொனால்ட் ட்ரம்ப் தேர்ந்தெடுத்திருக்கிறார்.
அந்த மாகாணத்தின் முதல் பெண் ஆளுநராக 2018ஆம் ஆண்டிலும் பின்னர் இரண்டாவது முறையாக 2022ஆம் ஆண்டிலும் தேர்ந்தெடுக்கப்பட்ட அவர் ட்ரம்புடன் துணை அதிபர் வேட்பாளராக களமிறங்குவார் என்று எதிர்பார்க்கப்பட்டார். எனினும் தன்னுடைய 15 மாத வளர்ப்பு நாயை சுட்டுக் கொன்றதாக தன்னுடைய புத்தகத்தில் அவர் பெருமையுடன் குறிப்பிட்டது சர்ச்சையை ஏற்படுத்தியது. இதையடுத்து துணை அதிபராகும் வாய்ப்பு அவருக்கு பறிபோனது. ட்ரம்பின் முந்தைய நிர்வாகத்தில் தேசிய புலனாய்வு அமைப்பின் இயக்குநராக இருந்த ஜான் ராட்கிளிஃப் அமெரிக்க உளவு பிரிவான CIAவின் இயக்குநராக பொறுப்பேற்க இருக்கிறார். முன்னதாக ஐநாவுக்கான அமெரிக்க தூதராக நியூயார்க் 21வது மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் எலிஸ் ஸ்டெஃபானிக்கை டொனால்ட் ட்ரம்ப் நியமித்திருக்கிறார். ட்ரம்பின் முதல் பதவிக்காலத்தின் போது தொடக்கத்தில் மிதவாத போக்கை கையாண்டு ட்ரம்புக்கு எதிரான கருத்துக்களை தெரிவித்து வந்த ஸ்டெஃபானிக் பிற்காலத்தில் ட்ரம்பினுடைய தீவிர ஆதரவாளராக மாறினார். தனது 30வது வயதில் பிரதிநிதிகள் சபை உறுப்பினராக 2014ஆம் ஆண்டு தேர்ந்தெடுக்கப்பட்ட போது அமெரிக்காவின் மிக இளைய வயது MP என்கிற பெருமையை பெற்ற எலிஸ் ஸ்டெஃபானிக்கு முக்கியத்துவம் வாய்ந்த ஐநாவுக்கான அமெரிக்க தூதர் என்கிற பொறுப்பை வழங்குவதாக டொனால்ட் ட்ரம்ப் திங்கட்கிழமை அறிவித்தார். தனது முந்தைய ஆட்சியில் குடியேற்றம் மற்றும் சுங்க விதிகள் அமலாக்கத்துறையில் அதிபரின் இயக்குநராக பதவி வகித்த டாம் ஹோமனை எல்லை விவகாரங்களுக்கான பொறுப்பாளராக நியமிப்பதாகவும் டொனால்ட் ட்ரம்ப் அறிவித்திருக்கிறார். அகதிகள் குடியேற்ற விவகாரத்தில் டொனால்ட் ட்ரம்பின் மிக கடுமையான கொள்கைகளை அமல்படுத்துவதற்கு டாம் ஹோமன் மிக சரியான நபர் என்று கூறப்படுகிறது. இதுபோல டொனால்ட் ட்ரம்பின் பிரச்சார குழு முன்னாள் மேலாளர் சுசி வைல்ஸ் வெள்ளை மாளிகையின் தலைமை அதிகாரியாக நியமிக்கப்பட்டிருக்கிறார்.
முன்னாள் ராணுவ வீரர்கள் பலருக்கு அமைச்சரவையில் இடம் தந்திருக்கிறாரே ட்ரம்ப்.
ஆக்சுவலா இது வந்து டொனால்ட் ட்ரம்ப் அவுட்லுக்கை காட்டக்கூடிய விஷயம். டொனால்ட் ட்ரம்ப் என்ன அடிப்படையில ஒரு நேஷனலிஸ்ட், தேசியவாதி. இராணுவத்துல இருந்து இராணுவத்திலே சேவை செய்தவர்களுக்கு தேசபக்தியும் தேசியவாதமும் அதிகமாக இருக்கும். ஸோ நேஷனலிசத்துக்கு அவர் வந்து முக்கியத்துவம் தருகிறார். அதனாலேயே இந்த இராணுவத்துல இருந்து சர்வீஸ் பண்ணவங்கள பல பேரை முக்கியமான பொறுப்புகளை டொனால்ட் ட்ரம்ப் நியமித்திருக்கிறார். ஒரு உதாரணமா சொல்றோம்னா, இந்திய வம்சாவளியை சேர்ந்த துல்சி கப்பார்ட், அவர் வந்து இராணுவத்துல லெப்டினன்ட் கர்னலாக இருந்தவர். அதே நேரத்தில் அவர் தீவிர ஹிந்து பக்தர், பகவத்கீதையில நல்ல ஒரு தேர்ச்சி, யோகால தேர்ச்சி, இஸ்கானுடைய பக்தர் எல்லாம் இருக்கு. ஆனால் அவர் இராணுவத்துல இருந்தவர். அவரை எதுக்கு அவர் நியமிச்சிருக்காங்கன்னா, டைரக்டர் ஆஃப் நேஷனல் இன்டெலிஜென்ஸ், அதாவது அமெரிக்க உள்நாட்டு உளவுத்துறைக்கான இயக்குநராக. இப்போ அமெரிக்கா வந்து வெளிநாட்டு உளவு பார்க்கும், அது வந்து CIA. உள்நாட்டுக்குள்ள உளவு அப்படின்னு பாத்தீங்கன்னா அது வந்து நேஷனல் இன்டெலிஜென்ஸ். அதுதான் இப்ப இந்த நேஷனல் இன்டெலிஜென்ஸை இந்தியாவில் இருக்கக்கூடிய சிபிஐயோட ஒப்பிடலாம், CIA வந்து இந்தியாவில இருக்கக்கூடிய ராவோட ஒப்பிடலாம். ஸோ அப்படிப்பட்ட ரொம்ப பவர்ஃபுல் போஸ்ட்டுக்கு, நேஷனல் இன்டெலிஜென்ஸ் டைரக்டருங்க போஸ்ட்டுக்கு துளசியை டொனால்ட் ட்ரம்ப் நியமிக்கிறார். காரணம், அவர் வந்து இராணுவத்துல இருந்தவர், இராணுவத்திலிருந்து வெளிநாட்டுலாம் போய் அவர் சர்வீஸ் பண்ணுவார். அதே போல அவருடைய அரசுடைய பாதுகாப்புத்துறை அமைச்சராக ஒருத்தரை நியமிச்சிருக்கார். அவர் பேர் பீட் ஹெக்ஸேத்னு பேர். அவர் வந்து முன்னாள் இராணுவ அதிகாரி. அப்புறம் இராணுவத்திலிருந்து அவர் ஓய்வு பெற்று ஃபாக்ஸ் நியூஸ்ல பிரசன்டராக கடந்த ஒரு 8 வருஷ காலமாக பணிபுரிந்து வருகிறார். காரணம், அவர் வந்து ரொம்ப ரொம்ப ஒரு தீவிர தேசபக்தராக இருப்பார் அப்படிங்கிறது தான். ஆக்சுவலா அவரை பற்றி டொனால்ட் ட்ரம்ப் சொல்லுகிற போதே அவர் ஒரு இடத்துல என்ன சொல்லுகிறார் அப்படின்னா, வலிமையின் மூலம் அமைதியை நிலைநாட்டுவது என்கிற கொள்கையை முன்னெடுத்து செல்லும் தீரமும் தேசபக்தியும் அவரை விட வேறு யாருக்கும் இருந்துவிட முடியாது அப்படின்னு ட்ரம்ப் சொல்லுகிறார். அந்த இடத்துல இந்த தேசபக்தி, பேட்ரியாட்டிசம் அப்படிங்கிற வார்த்தையை டொனால்ட் ட்ரம்ப் சேர்க்கிறார். அப்படின்னா தன்னுடைய அமைச்சரவையில யார் யார் இருக்கணும் அப்படிங்கிறதுல டொனால்ட் ட்ரம்ப் என்ன விதமான ப்ரையாரிட்டி கொடுத்திருக்கிறார் அப்படிங்கிறத நாம் புரிந்து கொள்ள முடியும். தேசபக்தி, தேசியவாதம், இந்த ரெண்டுத்துக்கும் அவர் வந்து முன்னுரிமை கொடுத்திருக்கிறார். அப்புறம் இன்னொன்னு, பொதுவாக இந்த காமனா செய்யக்கூடிய ஒரு தவறு, அதாவது இங்க வந்து அமைச்சர்னு சொல்றத அமெரிக்கால செக்ரட்டரிம்பாங்க. இப்ப இங்க வெளியுறவுத்துறை அமைச்சர் அப்படிம்போம், அமெரிக்கால செக்ரட்டரி ஆஃப் ஸ்டேட் அப்படிம்பாங்க. சில லீடிங் நியூஸ் பேப்பர்ஸ்ல, தமிழ் நியூஸ் பேப்பர்ஸ்லயே ரொம்ப தப்பான ஒரு மொழிபெயர்ப்பா வெளியுறவுத்துறை செயலாளர்னு போடுறாங்க. ஆக்சுவலா வெளியுறவுத்துறை அமைச்சர்னு சொல்லணும். அதே போல அமெரிக்கால பாத்தீங்கன்னா செக்ரட்டரி ஆஃப் டிஃபென்ஸ்ம்பாங்க. நாம இங்க மொழிபெயர்க்க வேண்டியது பாதுகாப்புத்துறை அமைச்சர் அப்படின்னு மொழிபெயர்க்கணும். இதே போல ஒவ்வொரு இதுலயும் இந்த மாதிரியான வார்த்தைகள் உண்டு. யூகேல பாத்தீங்கன்னா மினிஸ்டர் ஆஃப் எக்ஸக்கர் அப்படிம்பாங்க, அப்படின்னா நிதி அமைச்சர்னு அர்த்தம். இப்ப இதே இது ஜெர்மனுக்கு போனீங்கன்னா சான்சலர் ஆஃப் ஜெர்மனி அப்படிம்பாங்க. அப்படின்னா அது ஜெர்மனியின் பிரதமர்னு அர்த்தம். அதை யாரும் தவறா ஜெர்மனியின் வேந்தர், ஏன்னா இங்க வேந்தரை சான்சலர், பல்கலைக்கழகத்தினுடைய வேந்தரை துணை வேந்தரை வைஸ் சான்சலர் போம்ல, அந்த அர்த்தத்துல மொழிபெயர்த்திடக்கூடாது. இந்த மொழிபெயர்ப்பு சிக்கல்லாம் நிறைய வரும். இதை சொல்றப்போ சந்தடி சாக்குல அதையும் சேர்த்து சொல்லுகிறேன், ஒரு கூடுதல் நாலெட்ஜ் அப்படிங்கிறதுக்காக.
டிரம்ப் அமைச்சரவையில் இந்திய ஆதரவாளர்கள் அதிகம் இடம்பெற்றுள்ளனரே.
ஆமா, இப்ப பாத்தீங்கன்னா மைக் வால்ஸ் எடுத்துக்கோங்க, நேஷனல் செக்யூரிட்டி அட்வைசரா இருக்கார். அவர் இந்தியாவை பற்றி ரொம்ப ரொம்ப நல்ல அபிப்பிராயம் கொண்டவர். அதான் நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன், இந்தியாவில் நடந்த சுதந்திர தின நிகழ்ச்சிக்கே வந்திருக்கிறார், இந்தியாவை பற்றி பிரைஸ் பண்ணி கட்டுரைகள் எழுதியிருக்கிறார், பேசி இருக்கிறார். அப்படிப்பட்டவர் இன்னைக்கு என்எஸ்ஏவாக இருக்கிறார். ஸோ எதிர்காலத்துல மைக் வால்ஸும் இந்தியாவுடைய அஜித் தோவலும் தான் உரையாட போறாங்க. ஏன்னா இங்க என்எஸ்சி அவர் தான் அஜித் தோவல். அஜித் தோவலுடைய கவுண்டர் பார்ட் அங்க யாரு அப்படின்னா மைக் வால்ஸ். ஸோ எவ்வளவு சாதகமான சூழ்நிலை இப்ப இந்தியாவுக்கு ஏற்றபடி உருவாகி இருக்கிறது அப்படிங்கிறத நாம் பார்க்கணும். அதே போல அமெரிக்காவினுடைய மிக மிக முக்கியமான பதவி, அதாவது அதிபர் பதவிக்கு அடுத்த மிக முக்கியமான பதவி அப்படின்னு சொல்லப்படுவது செக்ரட்டரி ஆஃப் ஸ்டேட், வெளியுறவுத்துறை அமைச்சர் பதவி. அந்த பதவிக்கு மார்க்கோ ரூபியோவை நியமிச்சிருக்கிறார் டொனால்ட் ட்ரம்ப். அவர் தீவிர சீன எதிர்ப்பாளர், ஈரானையும் கடுமையாக விமர்சிக்கக்கூடியவர். அதே நேரத்துல இந்தியாவோட மிகச்சிறந்த உறவை பேண வேண்டும், அது அமெரிக்காவின் கடமை என்று கூறி வரக்கூடியவர். இது தவிர இந்திய ஆதரவாளர்களை போட்டது மட்டுமல்ல, இந்திய வம்சாவளியினர் 2 பேரு இப்ப இடம் பெற்றிருக்காங்க. ஒருத்தர் விவேக் ராமசாமி, இன்னொருவர் துளசி கபாட். அதனால இது எல்லாமே இந்தியாவுக்கு ஒரு சாதகமான சூழ்நிலை உருவாகி இருக்கிறது. கடந்த 4 ஆண்டுகளாக ஒரு கிரகணம் பிடிச்ச மாதிரி இருந்தது. அமெரிக்க பாலிசி எல்லாம் இந்திய எதிர்ப்பு பாலிசியாக இருந்தது. இப்போது திரும்ப புதிய விடியல் தோன்றி இருக்கிறது. அந்த விடியல் நமக்கு முழுக்க முழுக்க சாதகமானது. இந்த விடியலை மோடியின் நிர்வாகம் 100% பயன்படுத்திக் கொள்ளும் என்று நான் நம்புகிறேன். நன்றி, வணக்கம்.
கோலாகலாஸ் டிவியுடன் உங்களையும் இணைத்துக் கொள்ள கீழே உள்ள ஜாயின் பட்டனை அழுத்தி உறுப்பினராகுங்கள். காவிரி குழுவில் உறுப்பினராகி பிரத்யேக பேட்ச்களை பெறுங்கள். கங்கா குழுவில் உறுப்பினராகி கோலாகல ஸ்ரீனிவாசிடம் நேரடியாக கேள்வி கேட்கும் வாய்ப்பை பெறுங்கள். உங்கள் கேள்விகளுக்கு வாரந்தோறும் பதிலளிக்கிறார் Kolahala Srinivas.
Kolahalas TV YouTube channel. இது வாய்மையின் எக்காளம்.